Hi friends, welcome back my YouTube channel. Please subscribe my YouTube channel. கட்டுப்பிளாக் vlog என்னென்னா, முளைக்கட்டிண்ட வச்சிருந்த பச்சை பயிரில் எப்படி பிரியாணி செய்கிறது. எல்லாருமே பிரியாணி இதில் கூட நான் செஞ்சுருப்பாங்க, செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இது என் ஸ்டைலில் எப்பட்றா முளைக்கட்டின வச்சு இந்த இப்போ பச்சை பயிறு பிரியாணி எப்படி செஞ்சேன்னா, குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சேன். ஆக்சுவலி இது குழந்தைங்களுக்காண்டி ப்ரிப்பேர் பண்ணது. பசங்க யாராச்சும் சாப்பிடல, ரொம்ப இது மாதிரி வேஸ்ட்டு பண்ணாங்கன்னா எப்படி சா சாப்பாட்டுக்குள்ளே எப்படி ஒளிச்சு வச்சு நம்ம எப்படி பசங்களுக்கு சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ட்ரிக்கு தான். சரி, நான் குக்கர் இன்றைக்கி எடுத்துட்டேன். குக்கரில் தான் ஆக்சுவலி பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் டைம் சேவ் ஆகுனால குக்கரில் பண்ணிட்டேன். குக்கரில் எடுத்துகிட்டு நான் வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணேன் பெரும்பாலுமா. நான் இப்போ வந்து கடலெண்ணெய் எடுத்துட்டேன், மந்திரா கடலெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அப்புறம் வந்து இப்போ பிரியாணிக்கு போடுற வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே அந்த க போட்டுட்டு அப்புறம் வந்து நல்லா வெங்காயம் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். நான் சொன்னேன் ஒரு டம்ளருக்கு தந்தாப்பில் தான் நான் எல்லாமே பண்ணுறேன். பசங்க ரெண்டு பேர் சாப்பிட்ணும், நான் கொஞ்சம் சாப்பிட்ணும், அவ்வளோதான். மூணு பேர்த்துக்கு மட்டும் தந்தாப்பில் டிஃபனுக்கு செஞ்சிடப்ப பண்ணுறது தான். நிறையா பண்ணால் நீங்கள் அதுக்கு தந்தாப்பில் வெ வெங்காயம், ஆனியனு அதுக்கு தந்தாப்பில் நீங்கள் நிறையா எடுத்துக்கோங்க. ஆனால் என்கிட்ட வந்து நான் எவ்வளோ எவ்வளோ இது நம்ம அரிசி எடுத்துக்கிறோமோ அதுக்கு தந்தாப்பில் நம்ம எல்லாமே பண்ணிக்கிறது. வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு இப்போ வந்து நல்லா பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து நல்லா அதையும் நான் வந்து வா கடையில் வாங்க மாட்டேன். அதே மாதிரி டைம் சேவ் ஆகிறதுக்காண்டி முன்னாடியே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு அப்போக்கே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு. நிறைய பேர் இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணினாவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆனால் நல்லா செரிமானம் கொடுக்கும். இஞ்சி பூண்டு போ போட்டால் தான் அந்த வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் வெஜ்ஜு பிரியாணியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கிறதுக்காண்டி நல்லா இஞ்சி பூண்டில் வந்து நல்லா வெங்காயத்தோடு போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அப்போக்கி வந்து வெங்காயம் தக்காளியை போட்டுட்டு நல்லா வதக்கி முடிச்சுட்டு அந்த தக்காளியும் போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் நானும் ஆஸ் யூஷுவல் வீட்டில் அரைச்ச மஞ்சள் தான். மஞ்சள் வந்து வாங்கி விரலி மஞ்சள் வாங்கி கழுவி காய வச்சு ஒரு மூணு நாலு நாள் கல்ல கால் நல்லா வெயில் சீசனில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்க வேண்டியதான். ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு தேவையானதுக்கு மஞ்சத்தூளை வாங்கி அரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகா, மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சி மிளகா, மல்லி, வெந்தயம், சோம்பு, சீரகம் எல்லாம் ஒரு போட்டு நல்லா அரைச்சி ஒன்றாவே வச்சுருக்கிறேன். ஆனால் பசங்களுக்கு ரொம்ப காரம், என் பசங்களாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். காரம் நீங்கள் வேணுன்னா உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் காரம் போட்டுக்கலாம். அப்புறம் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டு எல்லாம் நல்லா ஒரு பேஸ்ட்டு டைப்பில் வந்த பிறகு நான் என்னென்ன காய்கறிங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா? பச்சை பட்டாணி நான் யூஸ் பண்ணேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி எப்போவுமே வந்து பேக்கெட்டில் கவரில் கட்டி வச்சுருப்பாங்களா, அது மாதிரி வாங்கவே கூடாது. அது வந்து கெம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம இதில் இருக்கும்ல, அதுலேருந்து வாங்கிட்டு வந்து போனால் பச்சை பட்டாணி இப்போ வாங்கியிருக்கேன். வெஜிடபிள் பிரியாணியில் பச்சை பட்டாணி, பீன்ஸு, அப்புறம் வந்து கேரட்டு, அப்புறம் வந்து ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி வந்து கழுவி நல்லா ரெண்டு மூணு தடவை மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாரி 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 உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா க கழுவிட்டு அதை நல்லா குக் பண்ணிவிட்டு குக் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஒரு ஒரு பாயில் வந்த பிறகு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் கேப்சிகம், இது அஞ்சு காய்கறிகளையும் நல்லா போட்டேன். என்னென்னா பச்சை பட்டாணி, பீன்ஸு, ப்ரொக்கோலி, கேரட்டு, கேப்சிகம், இது அஞ்சையும் போட்டுட்டு அப்புறம் முளை கட்டின வச்சுருந்த பயிறு முளை கட்டி வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. ஆக்சுவலி ஒரு நாளே ஆயிரும் கொஞ்சம். இது கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சா, சரி ஓகே இதுக்கு மேலே வந்து இது பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னால தான் பிரியாணி போட்டு செஞ்சுட்டேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் இருக்கிறப்ப அதிலே வச்சு கிண்டி விட்டுட்டு லைட்டாக ம மசாலா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிலே நல்லா ஒரு டேஸ்ட்னஸ் கொடுக்கும் நல்லா. ஏன்னா எண்ணெயிலே ஒரு சிக்கனோ மட்டனோ வெஜ்ஜோ ஏதோ ஒன்று எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ இதிலே இந்த பாருங்களேன், நான் இப்போ போட்டிருந்தேன் எல்லா அஞ்சு அஞ்சு ஆறு காய்கறிகளையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துருக்கேன் பாருங்களேன். இதிலே தெரிஞ்சிருக்கும் பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. பசங்கள்லாம் வந்து காய்கறிங்க சாப்பிட்லன்னு வச்சுங்களேன், இது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ஸ்டைல்ஸை வந்து பண்ணி கொடுக்கலாம். அந்த முளை கட்டின பச்சை பயிரெலாம் சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி சாப்பாட்டுக்குள்ள எப்படி ஒளிச்சு வச்சு நம்ம கொடுக்கணுமோ அப்படின்னு வச்சு சாப்பிடணும். அதுவும் இல்லாமல் இன்னும் நம்ம பசங்க சாப்பிட்லன்னு வச்சுங்களேன், மேம் கிட்ட சொல்லணும். மேம் மேம் பசங்க வந்து சாப்பிட்லன்னா மேம் கிட்ட சொன்னால் ஸ்கூலுக்கு போனால் அஸ்யூஷுவலாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா மேமுங்க மிரட்டுவாங்க, அதனால் பசங்க எல்லாமே சாப்பிட்ருவாங்க. நல்லா வதங்கி பாருங்களேன், காயெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சா, நல்லா வ எண்ணெயிலேயே வதக்க வதக்கி வதக்கி காயெல்லாம் அப்படியே வந்து சுருங்கிடுச்சு. அதனால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம தேவையான தேங்காய் பால் நான் வந்து தேங்காய் பால் தான் தண்ணிக்கு வ நல்லா தேங்காய் பால் நல்லா திக்கானது திக்கானதாக எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி அரைஞ்சிட்டு தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பாலே இதில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் தேங்காய் பாலில் வந்து இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தேங்காய் பால் வந்துச்சு, ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதிலே நம்ம சக்கையை புழிஞ்சு புழிஞ்சு ரெண்டு மூணு தடவை அலசினாவே அதிலே கொஞ்சம் எடுத்து ரெண்டு டம்ளர் கிட்டே நான் எடுத்துட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுதான் வந்து. அப்புறம் வந்து நான் வந்து என்ன அரிசி எடுத்துக்கிட்டேன்னா தூயமல்லி அரிசி. தூயமல்லி அரிசி வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் இதாகும். நம்ம வடிக்கிறப்ப முக்கால் மணி நேரம் ஆச்சு கம்பல்சரி ஆகும். குக்கர்லனா ஒரு நான் மூணு நாலு விசில் கிட்ட வந்துச்சு. தண்ணி கரெக்டாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்க அடி பிடிக்காது. அரிசியும் நான் இது மாதிரி போட்டுட்டு கொஞ்சோண்டு நல்லாத்தையும் சேர்த்து மிங்கிளாகி நல்லா கிண்டிகிட்டே இருந்தேன். கிண்டி முடித்த பிறகு நான் அந்த தேங்காய் பால் நான் எடுத்து வச்சிருந்தேன்ல, தேங்காய் பால் நான் சொன்னேன்ல, ஒரு சக்கையெல்லாம் புழிஞ்சு மூணு டம்ளர் கிட்ட நான் எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கணுமோ எடுத்து வச்சுட்டு, சாரி ரெண்டு டம்ளர் கிட்ட எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு டம்ளர் கிட்ட எடுத்து வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிட்டோம்னு வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து மற்ற அரிசி மாதிரி சீரக சம்பா, பாஸ்மதி ரைஸு அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்து இது குண்டு குண்டாகவும் இருக்கும், லைட்டாக கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும், மெலிசாகவும் இருக்காது அரிசி வந்து. ஆனால் இந்த தூயமல்லி அரிசி சாப்பிட்டா சுகர் வராதுன்னு சொல்கிறாங்க.
சுகர் வந்தவங்களுக்கு தூயமல்லி அரிசி வந்து கண்ட்ரோலாக இருக்குங்கிறாங்க. அப்படி தான் பெ பெரியவங்க சொல்கிறாங்க. நிறையா இது நம்ம சோசியல் மீடியாலலாம் பார்க்குறோம். சரி, அதை நம்பி தான் நானும் வாங்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா சின்ன ஹோப் தானே எல்லாமே வந்து வருமுன் காப்போம், உணவே மருந்து எல்லாமே அதை சொல்கிறனால சரி அதனால் நம்மளும் ஒரு ஃபாலோ பண்ணிக்கலான்ட்டு பண்ணியிருந்தேன். அப்புறம் தே நல்லா போட்டு கிண்டிக்கிட்டே இருந்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா உப்பு டேஸ்ட் இருந்தால் அது மட்டும் தான் கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பசங்க எப்படி சாப்பிட போகிறாங்கன்னு தெரியலை. ஏன்னா காரம் கம்மியாக தான் போடுவேன். அதனால் கொஞ்சம் இப்போ மசாலா வந்து அதிகமாக போச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் செட்டான பிறகு லாஸ்ட்டில் வந்து ஜீரகத்தூளும் பெப்பர் தூளும் போடுவேன் தேவையான அளவுக்கு. ஏன்னா பசங்க காரம் சே எப்படி சாப்பிடுவாங்களோ, ஏன்னா பசங்களுக்காண்டி நம்ம செய்கிறோம். அதனால் காரம் ரொம்ப அதிகமாக போட்டாங்கன்னா பசங்க சாப்பிடுவாங்களா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் பார்த்து டேஸ்ட்டு பசங்க எப்படி இவங்க பசங்க சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம செய்கிறது தான் பெஸ்ட்டு. அப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பசங்களும் சாப்பிட்டு வந்துடுவாங்க, இதாயிடும். எல்லாமே சேர்த்து கிண்டி வச்சுட்டு ஒரு நாலு விசிலுக்கிட்ட வச்சேன். விசிலுக்கிட்ட வச்சு இதான் என்னோட வந்து தூயமல்லி அரிசி முளை கட்டின வச்ச பச்சை பயிரில் தூயமல்லி அரிசி போட்டு எப்படி பிரியாணி பண்ணது பார்க்கவே நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது நான் வந்து ஆக்சுவலி டேஸ்ட்டு பண்ணாமல் சமைச்சேன். ஏன்னா நேற்று வந்து சஷ்டினால் நான் டேஸ்ட்டு எதுவுமே நான் பண்ணலை, டேஸ்ட்டு பண்ணாமல் சமைச்சேன். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து எல்லா காய்கறியும் போட்டேன். காய்கறி போட்டுட்டு என்னடா சைட் டிஷ் பண்ணலான்னு பார்த்தா ஆனியன் வச்சு கூட சாப்பிட்லாம். ஆனால் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிச்சதுனால பயந்துட்டு பீன்ஸ் கேரட்டு நிறையாவே இருந்துச்சுனால பீன்ஸ் கேரட்டு இப்போ செஞ்சு நல்லா வேக வச்சு பொரியல் மாதிரி தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சுருந்தேன். முளைக்கட்டின வச்சுருந்த பச்சை பயிறு முளைக்கட்டின வச்சுருந்த பச்சை பயிறு தான் திரு பிரியாணிக்கும் போட்டேன். முளைக்கட்டின பச்சை பயிறு நிறையா இருந்துச்சுனால அதையும் நான் எடுத்துக்கிட்டேன் சாப்பாடில். பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே பசங்களுக்கு எல்லாம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பசங்க ஹெல்த்தியாக இருக்கணும். பசங்க ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளும் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அதனால் இருக்கிற எல்லாமே பக்காவாக போட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன். பாருங்கள், எல்லாமே அப்படியே நல்லா வந்திருக்கு. ஆனால் அந்த அரிசி மட்டும் பார்த்திங்களா, நம்ம பாசுமதி அரிசியோ சீரக சம்பாவோ அந்த பிரியாணி தந்தாப்புல அரிசி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றனால இது மாதிரி பண்ணியிருக்கேன். மறக்காமல் என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.